2025ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நிகழ இருக்குது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் அப்படின்னும், இந்த ஒரு சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணத்துக்கு போது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். 29/3/2025 சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் எப்போ நிகழ இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்திய நேரப்படி பார்த்தோன்னா பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 6:15 மணி வரைக்கும் இந்த கிரகண நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரகணம் உச்சமடையும் நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா மாலை 4:17 மணிக்கு உச்சமடையுது. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படின்னும்,